மறைந்த பின்னணி பாடகர் SPBயின் பிறந்த நாள் இன்று. தன்னுடைய குரலால் Tamil Cinema ரசிகர்களை கட்டி போட்டவரின் இசை பயணம் குறித்து பார்க்கலாம்.
பாடும் நிலா SPB இந்தியாவின் மிகச்சிறந்த பின்னணி பாடகர்களில் ஒருவர் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. ஆனால் அவர் ரொம்பவே வித்தியாசமான பாடகரும் கூட. பாட்டை வெறும் பாட்டாக பாடாமல் பாட்டுக்கு இடையே பலவித சப்தங்களை எழுப்ப வேண்டுமானால் அதில் SPB ஒரு மேதை. இசைக்குறிப்பு படி ஒரு பாட்டை சரியாக பாடுவதே மிகப்பெரிய சிரமம். அந்த பாட்டின் இசை மீட்டருக்குள் சிரிக்க வேண்டுமென்றால் அதற்கு SPB தான் வர வேண்டும். இதிலாவது பாட்டுக்கு இடையில்தான் சிரித்தார். பாட்டோடு பாட்டாக அவர் சிரித்த பாடலும் இருக்கிறது. காலை எழுந்தால் பரிகாசம் என இதில் வரும் வரிக்கு பின்னணியில் வந்த அந்த வெட்கப் புன்னகை SPBக்கு மட்டுமே வாய்வந்த கலை. பாட்டுக்குள்ளே பல குரல் வித்தையெல்லாம் காட்டலாம் என முதன் முதலில் தென்னிந்திய சினிமாவுக்கு காட்டியவர் SP Balasubramaniam தான். ஒரு முழு பாடலையும் வேறு குரலில் பாடுவதும் SPBக்கு சாத்தியம்தான். AR Rahman இசையில் அவர் பாடிய தங்கத்தாமரை மகளே பாடல் அவர்தான் பாடினாரா என பலரையும் பேச வைத்தது. இந்த பாட்டை SP Balasubramaniam தான் பாடினாரா, நம்ப முடியவில்லையே எனச் சொல்ல வைக்கும் இன்னொரு முழுநீள மிமிக்ரி பாடலும் உண்டு. வர்த்தக ரீதியிலான கவர்ச்சி பாடலாக இருந்தாலும் இந்த பாடலை தான் கஷ்டப்பட்டு பாடியதாக SPBயே சொல்லியிருக்கிறார்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.